ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். பகவத்கீதா சாப்டர் நம்பர் 11, ஸ்லோகம் நம்பர் 12. द्वादश श्लोकः. ஸ்லோகம் முதல்ல படிக்கலாம். திவி சூரிய சகஸ்ரஸ்ய பவேத் யுக பதுத்திதா யதி பாஸ் சதுர்ஷி சா ஸ்யாத் பாசஸ்தஸ்ய மகாத்மனஹ. ஒன்று இருக்கிற மாதிரி தெரியுது. யுக பதுத்திதா, யுகபத் ப்ளஸ் உதுத்திதா இதுதான். இப்போ அடுத்தது நேர சக இது அன்வயக்கரணம் பண்ணின சமஸ்கிருத பதங்கள், அதனுடைய கரஸ்பாண்டிங் மீனிங் பார்க்கலாம். எழுத ஆரம்பிங்க. சகசிரஸ்ய 1000, சூரிய சூரியன்களின், பாக ஒளி, யுகபத் ஒரே நேரத்தில், திவி ஆகாயத்தில், யதி உத்திதா பவேத் உதிக்குமானால், சா அது, தஸ்ய மகாத்மனக அந்த பரம்பொருளின், பாசக ஒளிக்கு, சதிருஷி சமமாக, சியாத் இருக்கும். மீனிங்கோட சம்மரி பார்க்கலாம். 1000 சூரியன்களின் ஒளி ஒரே நேரத்தில் ஆகாயத்தில் உதிக்குமானால் அது அந்த பரம்பொருளின் ஒளிக்கு சமமாக இருக்கும். சமாப்தம். இந்த சமஸ்கிருத பதங்கள், அதனோட கரஸ்பாண்டிங் மீனிங் உள்ள டெக்ஸ்ட்டு டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்க்கில் இருக்குது. Whoever wants it can make use of it. தன்யவாதக.